அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து பாஸ்மதி அரிசியில் மட்டன் பிரியாணி. அரிசியில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். சரி, முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு குக்கர் வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். 5 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பட்டை எடுத்து ஒரு 3 நாளாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு, ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 3 பிரியாணி இலை போட்டு, 5 வெங்காயம் வந்து 5 எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கின்னு, 4 பச்சை மிளகா வந்து பழுத்த மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும், என்கிட்ட இல்லை, அதனால் வந்து பச்சை மிளகாய் 4 எடுத்து போட்டிருக்கேன். ஒரு கட்டு புதினா மல்லியில் பாதி புதினா மல்லி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு 1 டீஸ்பூன் அளவுக்கு கலருக்காக மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். கலர்லாம் நான் வந்து பிரியாணிக்கு சேர்க்க மாட்டேன், அது நம்ம உடம்புக்கு நல்லதுனால. நீங்கள் விருப்பம் இருந்தாக்க கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு முக்கால் படி அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து க்ளீன் பண்ணி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கினேன். மட்டன் கறி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் கறி எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 5 தக்காளி எடுத்து, மீடியமான தக்காளி எடுத்து 5 எடுத்திருக்கேன். அதில் கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கி வருன்னு. வதங்கி வந்துட்டு பிறகு வந்து மசாலா வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, 100 கிராம் தயிர், தயிரோடு வந்து லெமன் 1 பிழிஞ்சிக்கின்னு, பிரியாணி மசாலா வந்து ஒரு 5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ஏற்கனவே 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயும் 1 டீஸ்பூன் போட்டுக்கணும். மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு அந்த தயிரிலேயே வந்து லெமனும் புழிஞ்சிட்டு தயிர் 100 கிராம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வந்து தக்காளியோடு சேர்த்து நல்லா வந்து அந்த கலவையை வந்து நம்ம சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அந்த பாத்திரத்துலேயே வந்து மசாலா கலந்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயே அரை டம்ளருக்கு கம்மியாக கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பதத்துக்கு இது வரணும். இல்லைன்னா சாதம் வந்து வடித்து நம்ம வந்து இந்த கிரேவியை வந்து நம்ம சேர்க்குறோம், குழஞ்சி வந்துடும். அப்படி நீங்கள் தண்ணியாக இருந்தால் ஒரு கொதி 2 கொதி விட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தோடனே எடுங்க. இது ஒரு 6 விசில் விட்டு நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த ரைஸ் வந்து நான் எடுக்கும் போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து ரைஸ் எப்படின்னா, வீடியோ ஒரு பக்கம் நம்ம எடுக்கும் போது நான் ஒரு பக்கம் வந்து எனக்கு எடுக்க முடியல. அதனால் வந்து ரைஸ் எப்படி வடித்தோன்னா, தண்ணி வந்து தேவையான அளவு வச்சுட்டு 1 டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு 2 பிரியாணியில் 2 கிராம்பு 2 பட்டை போட்டு புதினா மல்லி கொஞ்சமாக போட்டுக்கின்னு வெங்காயம்லாம் சேர்க்க வேணாம். நல்லா கொதி வந்தோடனே அரை பதத்துக்கு இந்த பாஸ்மதி அரிசியை வடித்து எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அதை தான் நான் வந்து அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி செய்யும் போது அடிக்கனமான பாத்திரம் எடுத்தாக்கா ரொம்ப நல்லது. செய்யும் போது நமக்கு அழகாக வரும் அந்த பிரியாணி. இப்போ வந்து அந்த கிரேவி வந்து ப்ரெஷர்லாம் போனோன்னே கிரேவி பதத்துக்கு இருக்குன்னு தண்ணியாக இருந்தால் கொதிக்க வச்சுருங்க. நல்லா கிரேவி பதத்துக்கு கொதிக்க வச்சுருங்க. இப்போ வந்து கறியெலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இது அந்த ரைஸோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு தோசைக்கல்லை வச்சு ஒரு அடி கனமான ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து நம்ம 20 நிமிஷம் தம்மில் போட்டுட்டேன். தம்மில் போட்டுட்டு நம்ம வந்து 20 நிமிஷம் சென்று அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணியை பார்ப்போம். நல்லா பொல பொலன்னு மல்லிகைப்பூ மாதிரி சூப்பராக வந்திருக்கு. அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும் போதே சாப்பிட தோணுது. Thank you for வாட்சிங். பை.